இலங்கையில் தொடர்ந்து நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் அசாதாரண சூழ்நிலை மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இடர்காப்பு மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இதுவரையான காலப்பகுதியில் 56 பேர் உயிரிழந்த நிலையில் 14 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் 21 பேர் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள அதே நேரம் குறித்த எண்ணிக்கையில் மேலும் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக அஞ்சப்படுகிறது. பலத்த காற்றுடன் தொடரும் அடைமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ள அதே நேரம் பாரிய வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை காப்பாற்றும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கு அமைய ஹெலிகாப்டர் பிரிவு ஒன்று மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளதுடன் இதேவேளை நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள அனர்த்தம் காரணமாக 12,313 குடும்பங்களைச் சேர்ந்த 43,991 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் மேலும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.